அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரைவில் எம்பி தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜக அரசு பல்வேறு அதிரடிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் ஒரு சூப்பர் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் சிலிண்டர் பெறுவதற்கான வைப்பு தொகை உள்பட ரூபாய் 1600 மத்திய அரசு வழங்குகிறது. பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கும் இந்த உஜ்வாலா யோஜனா திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதில் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின்படி கேஸ் அடுப்பும் முதலாவது சிலிண்டரும் பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும். அதே போல சமையல் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு சிலிண்டர் நிறுவனத்திடம் இருந்து ரூபாய் 50 லட்சம் வரையில் விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது. அதாவது சிலிண்டரில் கேஸ் லீக்கேஜ் மற்றும் சிலிண்டர் வெடிப்புகள் இப்படியான விபத்துகள் நடந்துவிட்டால் கஸ்டமர்களுக்கு காப்பீடு கிடைக்கிறது. இதற்காக காப்பீட்டு தொகை எதையும் வாடிக்கையாளர்கள் செலுத்த தேவையில்லை. இலவசமாகவே காப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த காப்பீட்டு தொகையை பெறுவதற்கு பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ICICI Lombard போன்ற காப்பீடு நிறுவனங்களுடன் ஒப்பந்தமும் செய்துள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் ஏழ்மையில் உள்ள குடும்ப தலைவிக்கு கேஸ் அடுப்பு, அதற்கான டெபாசிட் தொகை, ரப்பர் குழாய், ரெகுலேட்டர் போன்றவை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இதற்காக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏற்படும் செலவை மத்திய அரசு வழங்குகிறது. இப்படிப்பட்ட சூழலில் விரைவில் எம்பி தேர்தல் வர உள்ள நிலையில் பெரும்பாலான திட்டங்களை மத்திய அரசு விரிவுபடுத்தி வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் கிராமங்களில் சென்று பயனாளிகளை தேர்வு செய்து கேஸ் இணைப்பு வழங்கினர். அந்த வகையில் இதுவரை தமிழகத்தில் இலவச கேஸ் இணைப்பு திட்டத்தில் மொத்தமாக 37 லட்சம் பயனாளிகளுக்கு கேஸ் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் விரைவில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது.